இமாச்சல பிரதேச தலைநகர் சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதியை விரிவாக்கம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் மசூதியை நோக்கி பேரணியாக சென்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
நாட்டில் ஜனநாயக அமைப்புகள் செயல்பாட்டில் இல்லை. இதனால் யாத்திரை செல்லும் கட்டாயம் ஏற்பட்டதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் தெரிவித்தார்.
அமெரிக்காவில் நடந்த கூட்டத்தில் உரையாற்றிய லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இந்தியாவில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய அமைச்சர் அமித் ஷா, பாஜ இருக்கும் வரை இடஒதுக்கீட்டை யாராலும் அழிக்கவும் முடியாது, நாட்டின் பாதுகாப்பை சீர்குலைக்கவும் முடியாது என ராகுலுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். மண்டபம் ராமேஸ்வரம் இடையே பாம்பனில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை வரும் அக்டோபர் 2ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். புதிய பாம்பன் பாலம் திறக்க தமிழகம் வரும் பிரதமர் மோடி சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பல்வேறு நலத்திட்டங்களையும் தொடங்கி வைக்க உள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்தில் உலகின் 16 முன்னணி நிறுவனங்களுடன் 7016 கோடி ரூபாய்க்கு தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டுள்ளது.
ஃபோர்டுடனான 30 ஆண்டு கால கூட்டணியை மீண்டும் புதுப்பிக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தோம். இந்த பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக அமைந்தது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீடியோ கான்பரன்சிங் மூலம் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் 25ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
செபி தலைவர் மதாபி புரி புச் பல்வேறு நிறுவனங்களிடம் பணம் பெற்றதாக ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனம் மீண்டும் குற்றச்சாட்டு வைத்துள்ளது. Mahindra and Mahindra, ICICI, doctor Reddy, Pidilite உள்ளிட்ட நிறுவனங்களிடமிருந்து மதாபியின் இந்திய ஆலோசனை நிறுவனத்துக்கு பல ஆயிரம் கோடி கைமாறியதாக தெரிவித்துள்ளது. எனினும் இந்த குற்றச்சாட்டை அந்நிறுவனங்கள் மறுத்துள்ளன.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவை தொடர்ந்து விஜயின் தவெக கட்சிக்கும் விசிக அழைப்பு விடுத்துள்ளது. விழுப்புரத்தில் விஜய் கட்சியை மாநாட்டுக்கு அழைப்பீர்களா என செய்தியாளர்கள் கேட்டனர். இதற்கு சிரித்தபடியே பதிலளித்த திருமாவளவன், இந்த கேள்வியை நீங்கள் நேற்றே கேட்டிருக்க வேண்டும். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு விஜய் கட்சியும் வரலாம் என தெரிவித்தார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பாமக பாஜகவை ஏன் அழைக்கவில்லை என்ற கேள்விக்கு, மது போதையை விட சாதிய போதையும் மத போதையும் ஆபத்தானது என்பதால் அந்த இரு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என விசிகவின் வன்னியரசு பதிலளித்துள்ளார். அதிமுகவை அழைத்ததால் திமுக கூட்டணியில் முரண்பாடு என்ற தகவல் தவறானது என்றும் குறிப்பிட்டார்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தது குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியபோது, மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற பொதுநல நோக்கத்துடன் தான் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தேன். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு அழைப்பு விடுக்கவில்லை என்றார். மேலும் இந்த அழைப்பு கூட்டணிக்கானது இல்லை என்றும் விளக்கினார்.
வக்ஃபு சொத்துக்களை கபளீகரம் செய்யும் வகையில் வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கூறினார். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் நிர்வாக சீர்கேடு அடைந்த துறையாக பள்ளிக் கல்வித்துறை உள்ளது. பள்ளிக் கல்வித்துறையை நிர்வகிக்கும் இடத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் இல்லை. திமுக அரசு நிர்வாக ரீதியாக தோற்றுப்போய் உள்ளது என்றும் தெரிவித்தார்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடந்த அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கலந்து கொண்டார். முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்ற நிலையில் அவரது மகன் உதயநிதிக்கு மாவட்டம் தோறும் பட்டாபிஷேகம் செய்து மகுடம் சூட்டி வருகின்றனர். சுதந்திர இந்தியாவில் அமெரிக்காவில் சைக்கிளில் சென்று பாட்டு பாடிய ஒரே முதல்வர் இவர்தான் என கூட்டத்தில் தெரிவித்தார்.
ஆசிரியர்கள் திட்டுகிறார்கள், அறிவுரை சொல்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம் என மாணவர்களுக்கு அமைச்சர் மகேஷ் அறிவுறுத்தினார். பள்ளிக்கூடத்தில் மதிப்பெண்கள் பெற்று செல்வதை விட நல்ல ஒழுக்கத்துடன் செல்வதே ஆசிரியருக்கு நீங்கள் கொடுக்கும் நல் விருது என்றும் கூறினார்.
அமமுக கட்சியின் தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையில் உள்ளது. இதற்கு நீண்ட நாட்களாக வாடகை தரவில்லை என கூறப்படுகிறது. மின் கட்டணம் கூட செலுத்தாமல் இருந்துள்ளனர். இதனால் அதிருப்தி அடைந்த கட்டட உரிமையாளர் தரப்பினர் கட்சி அலுவலகத்தை காலி செய்யுமாறு கூறி வருகின்றனர். இதனால் தினகரனுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
ஹோசூர் அடுத்த வேப்பனஹள்ளி பகுதியில் சாலை பணித்திட்டத்தை தொடங்கி வைக்க திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறியும், தனது தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பூமி பூஜை போடுவதற்கு ஏன் அனுமதி இல்லை என கேள்வி எழுப்பி அதிமுக MLA KB Munusamy தனது தொண்டர்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். அம்மாவட்டத்தைச் சேர்ந்த மற்ற அதிமுக எம்எல்ஏக்களும் போராட்ட களத்திற்கு சென்றனர். இதை அறிந்த திமுக நிர்வாகிகள் அங்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரை தொடர்ந்து பேச்சாளர் மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சென்னை சைதாப்பேட்டை கோர்ட்டில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட அவர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டார்.
விவாகரத்து குறித்து ஜெயம் ரவி தன்னிச்சையாக முடிவெடுத்துள்ளதாக மனைவி ஆர்த்தி கூறியுள்ளார். ரவி எடுத்த விவாகரத்து முடிவு குடும்ப நலனுக்காக எடுத்தது அல்ல. நானும் எனது 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என ஆர்த்தி தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்ட வினேஷ் போகத்தை PT Usha சந்தித்தார். இது தொடர்பான புகைப்படம் வெளியானதை குறிப்பிட்டு ஆதரவாக இருப்பதை போன்று இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர் PT Usha பாசாங்கு காட்டியதாகவும் அரசியலுக்காக அந்த போட்டோ எடுக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அவரால் தனக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் ஆகியோர் செய்தி நிறுவனம் நடத்திய விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இருவரும் மாறி மாறி கருத்துக்களை கூறியதால் விவாதம் அனல் பறந்தது. மக்களுக்கான எந்த திட்டமும் ட்ரம்பிடம் இல்லை. ட்ரம்ப் அரசு பணக்காரர்களுக்கு வரி சலுகை கொடுத்தது. நடுத்தர மக்களை முன்னேற்றவில்லை. அமெரிக்க பொருளாதாரத்தை சீரழித்தவர் ட்ரம்ப் என கமலா ஹாரிஸ் கூறினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ட்ரம்ப் விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். கமலா ஹாரிஸ் ஒரு கம்யூனிஸ்ட். அவரிடம் எந்த திட்டமும் இல்லை. நாட்டின் பொருளாதாரத்தை கமலா சீர்குலைத்து விட்டார். அமெரிக்கா தற்பொழுது செல்லும் பாதையில் தொடர்ந்து பயணித்தால் மூன்றாம் உலகப் போர் உருவாகும் என ட்ரம்ப் கூறினார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. ABC ஊடக தரவுகளின்படி ட்ரம்பை 44% பேரும் கமலா ஹாரிஸை 47% பேரும் ஆதரித்துள்ளனர். சில மாதங்களுக்கு முன் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ட்ரம்ப் முன்னிலை வகித்தார். ஆனால் தற்போது களம் மாறியிருப்பதாக இந்த முடிவுகள் தெரிவிக்கின்றன. அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள IITயில் படிக்கும் பிம்லேஷ்குமார் கல்லூரி விடுதியில் உள்ள அறையில் மர்மமான முறையில் இறந்து சடலமாக கிடந்துள்ளார். தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பிம்லேஷ் மரணம் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரிக்கின்றனர். பிம்லேஷ் இறப்பையொட்டி IIT விடுதியில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தெற்கு மும்பையில் உள்ள பிரபல ஏல நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்திலிருந்து ஓவியர் சையத் ஹைதர் ராசாவின் 2.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஓவியம் திருடப்பட்டுள்ளது. இந்தியாவில் சூரிய ஆற்றல் திறன் கடந்த 10 ஆண்டுகளில் 3000% அதிகரித்துள்ளதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்தியாவில் நிறுவப்பட்ட புதை படிவமற்ற எரிபொருள் திறன் 300% உயர்ந்துள்ளது. இதுபோன்ற சாதனைகளால் ஓய்வெடுக்கவில்லை, தீர்வுகளை வலுப்படுத்துவதில் இந்தியா கவனம் செலுத்துவதாக மோடி தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் மீது பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் அவர் படுகாயமடைந்தார். இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் 18ஆம் தேதி முதற்கட்ட சட்டசபை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிராவின் சோலாப்பூரில் ரயில் தண்டவாளத்தில் பெரிய சிமெண்ட் தடுப்பை வைத்து சரக்கு ரயிலை கவிழ்க்க சதி நடந்துள்ளது. லோகோ பைலட் எச்சரிக்கையால் சதி தவிடுபொடியானது. நேற்று மத்திய பிரதேசத்தில் ரயிலை கவிழ்க்கும் சதி முறியடிக்கப்பட்டது. தொடர்ந்து சதி நடப்பதால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி மகா சண்டியாகம் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் கோயிலில் 53வது பிரம்மோற்சவ விழா நடந்து வருகிறது. இன்று இரட்டை தங்க கருட சேவை நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்வான தேரோட்டம் 15ஆம் தேதி நடக்கிறது.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சாரல் மழை பெய்து வருகிறது. மழை காரணமாக மலைப்பாதையில் 3 ராட்சத மரங்கள் அடுத்தடுத்து சாலையின் குறுக்கே விழுந்தன. தகவலறிந்த நெடுஞ்சாலைத்துறையினர் மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். 1 மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. சுற்றுலாப் பயணிகள் தவித்தனர். திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி சோமதாஸ் என்பவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் கொடுத்த புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கொச்சுவேலியிலிருந்து நிஜாமுதீனுக்கு இந்த மாதம் 20 மற்றும் 27 தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவுள்ளது. மறுமார்க்கத்தில் நிஜாமுதீனிலிருந்து கொச்சுவேலிக்கு 23 மற்றும் 30 தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயங்கும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் 2 நாட்களுக்கு நகரின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும்.
திண்டுக்கல் அருகே உள்ள நடுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த 11 வயதான கிஷோர் என்ற சிறுவன் அதீத காய்ச்சல் காரணமாக வலிப்பு நோய் ஏற்பட்டு இறந்தான். கிஷோரின் உடலை அவரது பெற்றோர் தானமளித்தனர். சிறுவனின் உடல் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. சிறுவனின் உடலுக்கு அரசு மருத்துவமனை முதல்வர் சுகந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கோவை மாவட்டம் காரமடை அருகே பெள்ளாதி குளத்தில் ஒப்பந்தம் முடிந்தும் மீன்பிடிக்க வலைகளுடன் வந்த மீனவர்களை அதிகாரிகள் தடுத்ததால் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
கரூர் மாவட்டம் சவுந்தராபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் ஈரோடு மாவட்டம் பனியம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீர் ஆய்வு செய்தார். ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். சத்துணவு கூடத்தையும் பார்வையிட்டு கோரிக்கைகளை முதன்மை கல்வி அலுவலரிடம் எடுத்துரைப்பதாக கூறினார்.
கோவை நவ இந்தியா ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது. கல்லூரி மாணவ மாணவிகள் பூக்கோலமிட்டு நடனமாடினர். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 1.25 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக கல்லூரி முதல்வரிடம் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மருதங்கோடு பகுதியில் உள்ள இரணியல் சர்வோதய சங்கம் வளாகத்தில் இருந்த காந்தி சிலையை மர்ம நபர்கள் உடைத்தனர். புகாரளித்து 6 நாட்களாகியும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். திண்டுக்கல் அங்குவிலாஸ் இறக்கம் பகுதியில் உள்ள ஒரு கடையில் மறைத்து வைத்து போலி மிலிட்டரி மதுபானம் விற்ற ஷேக் அப்துல்லா என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 136 மதுபான பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஏரியில் உள்ள வண்டல் மண்ணை அனுமதியின்றி தனியார் கான்ட்ராக்டர்கள் எடுக்க முயற்சிப்பதை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் மோளியப்பள்ளி கிராம நிர்வாக அலுவலகம் முன்பாக தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் பொதுமக்களுடன் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை வனக்கல்லூரியில் நடந்த தியாகிகள் நினைவு நாள் நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டார். ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட 14 மலை கிராமங்களுக்கு சாலை அமைப்பது தொடர்பாக ஆய்வு நடப்பதாக தெரிவித்தார். கடந்த 6 மாதங்களில் இல்லாத அளவுக்கு கச்சா எண்ணெய் விலை சரிந்துள்ளது. 2021க்கு பின் கச்சா எண்ணெய் விலை பேரல் ஒன்றுக்கு $68 குறைந்தது. கச்சா எண்ணெய் பேரலுக்கு $90 இருந்தபோது விற்கப்பட்ட அதே விலையில் தற்போதும் பெட்ரோல் டீசல் விற்கப்படுகிறது. கச்சா எண்ணெய் விலை குறைந்துள்ளதால் பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றம் வருமா என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். சென்னையில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்களுக்கான கராத்தே பயிற்சி திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என மேயர் பிரியா தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே சமத்தூரில் மக்கள் தொடர்பு முகாம் நடந்தது. அங்கு பல்வேறு துறை சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சியை கலெக்டர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். வேர்வாடல் நோயால் பாதிக்கப்பட்ட அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் விரைவில் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் இடைநின்ற மாணவர்களுக்கு உயர் படிப்பு வழங்க சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் 63 மாணவர்கள் ஆலோசனைக்கு பின் கல்லூரியில் சேர்க்கப்பட்டனர்.
திருச்சி கீரமங்கலத்தைச் சேர்ந்தவர் சுந்தரம். இவரது வீட்டில் உள்ள கோழி கூண்டுக்குள் பாம்பு ஒன்று புகுந்தது. இதை கவனித்த அவரது வளர்ப்பு நாய் தூங்கிக் கொண்டிருந்த சுந்தரத்தின் ஆடையை பிடித்து இழுத்து வீட்டின் பின்புறம் கூட்டி வந்தது. கூண்டுக்குள் முட்டையை கவ்வியபடி 6 அடி நீள நல்லபாம்பை பார்த்த சுந்தரம் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று பாம்பை லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். கொடைக்கானல் மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். இதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை வனக்கல்லூரி பயிற்சி பள்ளி மைதானத்தில் உயிர் நீத்த வன ஊழியர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. தியாகிகள் நினைவு தூண் முன்பு சீருடை அணிந்த வனத்துறையினர் 21 குண்டுகள் முழங்க மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இமானுவேல் சேகரனின் 67வது குருபூஜை விழாவையொட்டி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள தலைவர்களுக்கு ராமநாதபுரம் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை. போலீசார் மெத்தனமாக செயல்பட்டனர் என செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார். பரமக்குடியில் உள்ள இம்மானுவேல் சேகரன் நினைவிடத்தில் அமைச்சர் உதயநிதி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன், பெரிய கருப்பன், மூர்த்தி, கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். பாரதியாரின் 103வது நினைவு தினம் அவர் படித்த நெல்லை சந்திப்பு மதிதா இந்து மேல்நிலைப் பள்ளியில் அனுசரிக்கப்பட்டது. அவர் படித்த வகுப்பறையில் உள்ள மார்பளவு சிலைக்கு ஆசிரியர்கள், மாணவிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சுங்குவார்சத்திரம் பகுதியில் ஊதிய உயர்வு, தொழிற்சங்க அங்கீகாரம், 8 மணி நேர வேலை உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலையில் சென்ற ஒரு லாரியின் முன்பக்கம் திடீரென தீப்பற்றியது. அதிர்ச்சியடைந்த டிரைவர் முனியசாமி சாலையின் நடுவே லாரியை நிறுத்திவிட்டு ஓட்டம் பிடித்தார். தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். போலீசார் விசாரிக்கின்றனர். புதுச்சேரி நரம்பை மீனவ கிராமத்தில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் அலுவலகம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் சாலையின் நடுவே பந்தல் அமைத்து கருப்பு கொடியுடன் மறியல் செய்தனர். பேச்சுவார்த்தை நடத்த வந்த போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். MLA Lakshmikanthan போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சமாதானப்படுத்தினார். விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். அப்போது கபடி போட்டியில் கலந்து கொண்டு கபடி வீரர்களுடன் விளையாடியது அனைவரையும் கவர்ந்தது.
திருப்பத்தூர் மாவட்டம் பார்சம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் மதுபான கடையை மூடக்கோரி கடையின் உரிமையாளர் பாரதி மதுபான கடைக்கு பூட்டு போட்டார். கடைக்கு வாடகை முறையாக செலுத்தவில்லை, உரிமம் புதுப்பிக்கவில்லை என சொன்னார். ஒரு சில நாட்களில் கடையை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உத்தரவாதத்தின் பேரில் டாஸ்மாக் திறக்கப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் அரிச்சந்திரபுரம் சுற்றுவட்டார பகுதியில் 1000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நேரடி விதைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வெண்ணாற்றில் குறைந்த அளவு தண்ணீர் செல்வதால் அதிலிருந்து பிரியக்கூடிய பாசன வாய்க்கால்களில் தண்ணீர் வரவில்லை. இதனால் நெல் பயிர்கள் கருகும் நிலைக்கு வந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கவர்னர் மாளிகை அருகே உள்ள பாரதியாரின் திருவுருவச் சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவர்களைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், அரசு கொறடா AKT Arumugam ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வேலூர் மத்திய சிறையில் உள்ள ஆயுள் தண்டனை கைதி சிவக்குமார் தாக்கப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிவக்குமாரிடம் நேற்று CBI போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இன்று CBCID SP Vinod Shantaram தலைமையிலான போலீசார் வேலூர் ஆண்கள் மத்திய சிறையில் விசாரணை மேற்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசு மருத்துவமனையில் கலெக்டர் சந்திரகலா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களை தவிர்த்து வேறு எவரும் மருந்து மாத்திரைகளை வழங்கக்கூடாது எனவும் எச்சரித்தார். திரைப்பட பின்னணி பாடகர் மனோவின் மகனை பிடித்து போலீசார் விசாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை வளசரவாக்கத்தில் ஹோட்டலுக்கு சென்ற 16 வயது சிறுவனை மனோவின் மகன் உட்பட அவரது நண்பர்கள் 5 பேர் சேர்ந்து கடுமையாக தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காயமடைந்த சிறுவன் தரப்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் மனோவின் மகன் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிந்து வளசரவாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வானமங்கலம் அங்கன்வாடியில் LKG படித்து வந்த சிறுமி சான்விகா சிறுநீர் கழிக்க நண்பர்களுடன் தோட்டத்திற்கு சென்ற போது டெம்போ வேன் மோதி துடிதுடித்தார். அருகில் இருந்தவர்கள் சிறுமியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சிறுமி ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர் கூறியுள்ளார். குழந்தைகள் விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்ததாக அங்கன்வாடி பணியாளர் மற்றும் கண்காணிப்பாளர் ஆகிய இருவரையும் கலெக்டர் சரயு பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அடவிசாமிபுரத்தில் தேவராஜ் என்பவர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்போது சிறுத்தை ஒன்று ஆட்டு மந்தைக்குள் புகுந்து ஒரு ஆட்டை கடித்தது. ஆடு கத்தும் சத்தம் கேட்டு தேவராஜ் கல்லால் சிறுத்தையை அடித்து துரத்தினார். தகவல் அறிந்த தேன்கனிக்கோட்டை வனத்துறையினர் விசாரணை நடத்தினர். சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைக்கும்படி அப்பகுதியினர் கோரிக்கை வைத்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே திம்மநாயக்கன்பட்டியில் வாயில் ரத்தத்துடன் சாலையில் சுற்றித் திரிந்த தெருநாய் அடுத்தடுத்து ஒரே நாளில் அப்பகுதியில் இருந்த 5 வயது சிறுவன் உட்பட 17 பேரை கடித்து குதறியது. காயமடைந்த அனைவரும் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பாரதியார் 104வது நினைவு நாளை முன்னிட்டு பாரதி பாசறை சார்பில் திருவெற்றியூரில் மகாகவி பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
வணிகர் சங்க பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் மறைவையொட்டி உத்திரமேரூரில் அனைத்து வியாபாரி சங்க சார்பில் வணிகர்கள் ஊர்வலமாக வந்து வெள்ளையன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் மத்திய அமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி குடும்பத்தினர் சாமி தரிசனம் செய்தனர். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதம் வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசிர்வாதம் செய்து வைத்தனர்.
ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தெலங்கானாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்கு ஏற்கனவே அறிவித்தபடி முதல்வர் ரேவந்த் ரெட்டியை சந்தித்து 1 கோடி ரூபாயை முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கினார். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை 44% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 2024 ஜூன் மாதத்திலிருந்து பெய்யும் மழையின் அளவு 248.4 மில்லிமீட்டர். இயல்பை விட 357.7 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது.
சென்னை ஹைகோர்ட் கூடுதல் நீதிபதிகள் 5 பேர் மற்றும் மாவட்ட நீதிபதிகள் அந்தஸ்தில் உள்ள 3 பேர் உட்பட மொத்தம் 8 பேரை ஹைகோர்ட் நீதிபதிகளாக நியமிக்க சுப்ரீம் கோர்ட் கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. தூத்துக்குடி லோக்சபா தொகுதி MP Kanimozhi Srivaikuntam பகுதியில் திறந்த வேனில் பொதுமக்களுக்கு நன்றி கூற சென்றார். ஏரல் சாலையில் சென்றபோது இளைஞர்கள் பலர் திமுக கொடியுடன் கனிமொழியின் வாகனத்தை டூவீலரில் பின்தொடர்ந்து சென்றனர். இதை கவனித்த கனிமொழி வாகனத்தை நிறுத்தினார். பின்தொடர்ந்த இளைஞர்களை அழைத்து ஹெல்மெட் இல்லாமல் டூவீலர் ஓட்டக்கூடாது என அட்வைஸ் செய்து அனுப்பி வைத்தார். அடுத்த ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 16ஆம் தேதி காணும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. பொங்கலுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்வோர் நாளை முதல் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். ஜனவரி 10ஆம் தேதி பயணம் செய்ய நாளையும், ஜனவரி 11ஆம் தேதி செல்வோர் செப்டம்பர் 13ஆம் தேதியும் முன்பதிவு செய்யலாம். திருப்பத்தூர் மாவட்டம் கன்னிகாபுரம் பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் குணசேகரன் என்பவர் பணியில் இருந்தார். அங்கு பைக்கில் குடிபோதையில் வந்த 2 பேர் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டனர். பணம் கேட்டதால் ஆத்திரமடைந்த இருவரும் குணசேகரனை சரமாரியாக தாக்கி 7000 ரூபாயை பறித்துச் சென்றனர். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் மர்ம நபர்களை போலீசார் தேடுகின்றனர். ராணிப்பேட்டை சந்தைமேடு மீன் மார்க்கெட் பின்புறம் பேனர் மற்றும் டிஸ்கோவுக்கு தேவையான பொருட்கள் வைக்கும் குடோன் உள்ளது. இந்த குடோனில் தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இருப்பினும் அங்கிருந்த பொருட்கள் முற்றிலும் எரிந்து நாசமானது. நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்திலிருந்து தர்மன் என்பவரது ஃபைபர் படகில் சக்திவேல், கார்த்திகேயன், தேவராஜ், சதீஷ் ஆகிய 4 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் படகில் மோதினர். இதில் மீனவர்களின் படகு கவிழ்ந்தது. பின்னர் மீனவர்களை படகின் மேல் ஏற்றிவிட்ட இலங்கை கடற்படையினர் அவர்களை மிரட்டிவிட்டு சென்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை DSP Velmurugan தலைமையில் அதிரடி சோதனை நடைபெற்றது. இதில் கணக்கில் வராத 1.5 லட்சம் ரூபாய் பணம் சிக்கியது. அலுவலக ஊழியர் மற்றும் இடைத்தரகர்கள் மற்றும் புரோக்கர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
தென்காசி சுவாமி சன்னதி பஜாரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் இளைஞர் ஒருவர் 23,000 ரூபாய் மதிப்புள்ள தங்கச் செயினை வாங்கினார். அதற்கான பணத்தை கூகுள் பே மூலம் செலுத்திவிட்டதாக கூறினார். ஊழியர்களும் செயினை கொடுத்து அனுப்பினர். ஆனால் பணம் வரவில்லை. இளைஞர் மோசடி செய்தது தெரிய வந்தது. சிசிடிவி காட்சி அடிப்படையில் அவரை போலீசார் தேடுகின்றனர்.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே இயேசுராஜா என்பவர் மயிலை வேட்டையாடியதாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் வனத்துறையினர் கைது செய்ய முயன்றனர். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு முன்பு உரித்த கோழியை நான் கையில் வைத்திருந்த போது எடுத்த போட்டோ அடிப்படையில் தன் பெயரில் பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக இயேசுராஜா தெரிவித்தார்.
தருமபுரி மாவட்டம் கும்பார அள்ளி சோதனைச் சாவடியில் சந்தேகத்தின் பேரில் 2 சொகுசு கார்களை தடுத்து நிறுத்தி போலீசார் சோதனை செய்தனர். அதில் 5 லட்சம் மதிப்பிலான 2 டன் குட்கா இருந்ததை கண்டறிந்தனர். கேரளாவுக்கு கடத்த முயன்ற ஜிதேஷ் மற்றும் சர்பின் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் தப்பியோடிய மேலும் இருவரை தேடி வருகின்றனர்.
திருப்பத்தூர் அடுத்த விநாயகபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தனபாக்கியம், வயது 90. வீட்டில் தூங்கிய இவரை மர்ம நபர்கள் கழுத்தை நெரித்து கொலை செய்தனர். பின்னர் அவர் அணிந்திருந்த தங்க நகைகள் மற்றும் 20,000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். மூதாட்டியை கொன்ற மர்ம நபர்களை போலீசார் தேடுகின்றனர். கோவை மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் செயல்படும் ஒரு பழக்கடைக்குள் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர் ஒருவர் பூட்டை உடைத்து கல்லாவில் இருந்த பணத்தை திருடிச் சென்றுள்ளார். அதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருப்பூரில் நேற்று நடந்த விநாயகர் ஊர்வலத்தில் இளைஞர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் போயம்பாளையத்தைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவரை 6 பேர் தாக்கினர். தலையில் படுகாயமடைந்த அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். வீரபாண்டி போலீசார் சிறுவன் உட்பட 6 பேரை கைது செய்து விசாரிக்கின்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்தவர் ஷாம் நிஜந்தன், வயது 27. தேவாரத்தில் தனது நண்பனை இறக்கிவிட பைக்கில் சென்றார். அங்கிருந்து திரும்பிய போது புளிய மரத்தில் பைக் மோதி ஷாம் நிஜந்தன் பலியானார். இது பற்றி அறிந்த அவரது மச்சான் ஆனந்தராஜ் துக்கம் தாழாமல் மின் வயரை பிடித்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். கோம்பை போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். கன்னியாகுமரி அருமனை பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்த். மின்வாரிய ஊழியரான இவர் குடிபோதையில் பைக் ஓட்டி சென்றார். நடந்து சென்ற 2 பெண்கள் மீது பைக்கை மோதினார். இதில் ஒரு பெண்ணும் பைக்கை ஓட்டி சென்ற அரவிந்தும் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் இருவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது.
ஆந்திர மாநிலம் NTR மாவட்டம் விஜயவாடா அஜித் சிங் நகர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் கிராம வருவாய் பெண் அதிகாரி ஜெயலட்சுமியிடம் கோபமாக பேசினார். இதனால் ஆத்திரமடைந்த ஜெயலட்சுமி அவரை கன்னத்தில் அறைந்தார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ஜெயலட்சுமி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் மாநகர போக்குவரத்து டிரைவர் மற்றும் கண்டக்டரை தாக்கிய வழக்கில் சட்டக்கல்லூரி மாணவி, அவரது கணவர் உள்பட 4 பேரை குரோம்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பதி சப்தகிரி நகரில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை மண்டபம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அப்போது விநாயகர் சிலை முன்பாக இளம்பெண் மற்றும் இளைஞர்கள் சேர்ந்து ஆபாச நடனமாடினர். அப்பகுதி பெண்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆபாச நடனமாடிய 7 பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னையிலிருந்து சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்த நடிகர் ஜீவாவின் கார் சின்னசேலம் அடுத்த அம்மையகரம் பகுதியில் விபத்துக்குள்ளானது. இதில் சிறு காயங்களுடன் ஜீவா உயிர் தப்பினார். பின்னர் வேறு ஒரு காரில் சேலத்திற்கு புறப்பட்டு சென்றார்.
ஹிந்தியில் ஹவுஸ்ஃபுல், கப்பார் சிங், தபாங் 2 உள்ளிட்ட படங்களில் நடித்த பிரபல பாலிவுட் நடிகை மலைலா அரோராவின் தந்தை அனில் அரோரா மும்பை பாந்த்ராவில் உள்ள அவரது வீட்டின் மாடியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இறப்புக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
வியட்நாமில் கடந்த 7ஆம் தேதி மணிக்கு 149 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய சூறாவளி காற்று காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்விடங்களை இழந்துள்ளனர். அந்நாட்டை தாக்கிய யாகி சூறாவளியில் சிக்கி இதுவரை 140 பேர் இறந்துள்ளனர். 200க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. வியட்நாமை தாக்குவதற்கு முன்பாக சீனா மற்றும் பிலிப்பைன்ஸில் இந்த சூறாவளி புயல் தாக்கியதில் 24 பேர் இறந்தது குறிப்பிடத்தக்கது.
சீனாவில் குரங்கு அம்மைக்காக முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசியை ஆய்வக சோதனைக்கு உட்படுத்த அந்நாட்டு அரசு அனுமதி அளித்துள்ளது. ஒரு தடுப்பூசி பொதுவான சந்தை அங்கீகாரத்தை பெற 3 கட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. விரைவில் சந்தைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளது.
உலக நீண்ட தூர குதிரை ஓட்ட சாம்பியன்ஷிப் போட்டியில் இலக்கை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த கேரளாவைச் சேர்ந்த இளம்பெண் சாதனை படைத்துள்ளார். 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் இன்று தொடங்கி 23ஆம் தேதி வரை நடக்கிறது. 11 சுற்றுகள் நடைபெறும் இப்போட்டியில் ஓபன் பிரிவில் 197 அணிகளும் பெண்கள் பிரிவில் 184 அணிகளும் பங்கேற்கின்றன. இந்திய அணி சார்பில் பிரக்ஞானந்தா, குகேஷ், அர்ஜுன் எரிகைசி, விதித் குஜராத்தி, ஹரிகிருஷ்ணா பெந்தலா ஆகியோர் களமிறங்க உள்ளனர். கடந்த முறை இந்திய அணி 2 பிரிவிலும் வெண்கலப் பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. நவம்பரில் ஆஸ்திரேலியா செல்லும் இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளது. இந்நிலையில் கோலி இந்திய அணியில் உள்ள ஆஸ்திரேலியர். தங்கள் அணி வீரர்களைப் போல் கோலியின் சிந்தனையும் செயல்பாடும் இருப்பதாக அந்நாட்டு வீரர் சுமித் தெரிவித்தார். கோலி மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர் என்பதை காட்டிலும் மிக நல்ல மனிதர் என புகழாரம் சூட்டினார்.
நடிகையும் பாஜ எம்பியுமான கங்கனா ரணாவத் தற்போது முன்னாள் பிரதமர் இந்திராவின் வாழ்க்கையை தழுவி எமர்ஜென்சி என்ற படத்தை தயாரித்து இயக்கி அவரது வேடத்திலும் நடித்துள்ளார். செப்டம்பர் 6 வெளியாக வேண்டிய படம் சீக்கிய அமைப்புகளின் கொலை மிரட்டல், தணிக்கை சான்று பெறுவதில் சிக்கல் போன்றவற்றால் தள்ளிப்போனது. இந்த படத்திற்கான தனது சொத்துக்களை அடமானம் வைத்து படம் எடுத்ததாக பல பேட்டிகளில் கங்கனா தெரிவித்தார். இந்நிலையில் மும்பை பாலிஹில்ஸ் பகுதியில் தனக்கு சொந்தமான 3075 சதுர அடியில் 2 மாடிகளை கொண்ட பங்களாவை ரூபாய் 32 கோடிக்கு விற்பனை செய்துள்ளார் கங்கனா. எமர்ஜென்சி பட நிதி நெருக்கடியால் இந்த வீட்டை அவர் விற்றதாக சொல்கின்றனர். RRR படம் மூலம் இந்தியா முழுக்க பிரபலமானவர் தெலுங்கு நடிகர் ஜூனியர் NTR. இவரது நடிப்பில் அடுத்து தேவரா என்ற படம் செப்டம்பர் 27 பான் இண்டியா வெளியீடாக வரவுள்ளது. கொரட்டல சிவா இயக்க ஜான்வி கபூர், சைப் அலிகான் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். கடலை பின்னணியாக கொண்ட அதிரடி ஆக்ஷன் படமாக உருவாகிறது. இதன் ட்ரெய்லர் வெளியாகியுள்ள நிலையில் இப்பட விழாவில் பேசிய ஜூனியர் NTR, இந்த படம் பற்றி என்னால் வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது. ஆனால் ஒவ்வொரு காட்சியும் பரபரக்கும். குறிப்பாக கடைசி 30 நிமிட காட்சிகள் தீப்பொறி பறக்கும் விதமாக ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் என்பது மட்டும் உறுதி என்றார்.
சிவகார்த்திகேயனை வைத்து ஒரு படத்தை இயக்கி வரும் AR Murugadoss மற்றொரு புறம் ஹிந்தியில் சல்மான் கான் நடிப்பில் சிக்கந்தர் என்ற படத்தையும் இயக்குகிறார். இதில் நாயகியாக ரஷ்மிகா மந்தனா நடிக்கிறார். அதிரடி ஆக்ஷன் கதையில் உருவாகும் இப்படத்தில் இன்னொரு நாயகியாக தற்போது காஜல் அகர்வாலும் இணைந்துள்ளார். சல்மானுடன் இவர் நடிக்கும் முதல் படம் இதுவாகும். அதே சமயம் முருகதாஸ் இயக்கிய துப்பாக்கி படத்தில் காஜல் ஏற்கனவே நடித்துள்ளார். ரஜினி நடிப்பில் வேட்டையன் படத்தை இயக்கி முடித்துள்ளார் ஞானவேல். அக்டோபர் 10 திரைக்கு வரும் இப்படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வருகிறது. அடுத்து இவர் சரவணபவன் ஹோட்டல், ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி இடையே நடந்த சம்பவங்களை மையமாக வைத்து ஹிந்தியில் ஒரு படத்தை இயக்கவுள்ளார். இதற்கு தோசா கிங் என்று அவர் தலைப்பு வைத்திருக்கிறார். 2018 பிரேம்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, த்ரிஷா நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் 96. தற்போது பிரேம்குமார் மெய்யழகன் படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் தொடர்பாக இவர் அளித்த ஒரு பேட்டியில், அடுத்து 96 இரண்டாம் பாகத்திற்கான கதையை எழுதிவிட்டேன். இந்த படத்தை எடுக்கும் எண்ணம் உள்ளது. அதில் விஜய் சேதுபதி, த்ரிஷாவை மீண்டும் நடிப்பார்கள் என்றார். இயக்குநர் கார்த்திக் சுப்பராஜ் தற்போது சூர்யாவின் 44வது படத்தை இயக்குகிறார். அடுத்து அவர் ஜெயம் ரவியை வைத்து ஒரு படத்தை இயக்குகிறார். சமீபத்தில் ஜெயம் ரவியை சந்தித்து ஒரு கதை சொல்ல அந்த கதை அவருக்கும் பிடித்து போனது. தற்போது பிரதர், காதலிக்க நேரமில்லை, ஜீனி ஆகிய படங்களில் நடித்துள்ள ஜெயம் ரவி அடுத்து இவரது படத்தில் நடிக்க உள்ளார்.